மகர ராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதத்துல இருந்து ஒரு நிறைய விடிவு காலங்கள் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் ஏழரை சனியிலிருந்து விடிவு காலம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக ஏழரை சனி ஏழரை ஆண்டு மட்டும் இருந்தா பரவாயில்ல மேடம் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா பத்து வருஷமா இருக்கு நாங்களும் எந்த முயற்சிகள் தான் எடுத்தாலும் நிறைய ஒரு பிரச்சனைகள் தான் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்த ஒரு நல்ல ஒரு நிவாரணம் உங்களுடைய வழிக்கு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் எவ்வளவோ மாற்றங்கள் எவ்வளவோ துன்பங்கள் எவ்வளவோ இழப்புகள் எவ்வளவோ நிறைய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்தித்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக ஒரே இடத்துல வேலை பார்த்து அங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு விமர்சனங்களுக்கு ஆளாகி அந்த இடத்துல ஒரு குறுகி போய் கூனி குறுகி அந்த இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஏன்டா இந்த நிலைமைக்கு இருக்கிறோம் அப்படின்னு இருந்த இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு விடிவு காலம் அங்கிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு மேடம் நல்லா சொல்லிட்டே இருந்தீங்க பெரிய தூக்கி போட்டீங்க அந்த வேலையை குடும்பத்திற்கு நான் தான் உழைத்து சம்பாதித்து காப்பாற்ற கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறேன் எப்படி நான் வேலையை விட்டுருவேன்னு சொல்லிட்டீங்களே நான் என்னால முடியவே இல்லை மேடம் எனக்கு இன்னுமே வேலை கிடைக்குமா எனக்கு வயசாச்சு ஏன்னா மகர ராசி என்பர்கள் பொதுவாகவே உழைப்பை விட இந்த வயதை கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க உங்களுக்கு உழைக்கக்கூடிய திறமை இருக்கு நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கு நல்ல ஒரு நாலேஜ் நிறைய இருக்கும் ஆனாலும் அந்த வயதை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க எனக்கு வயசாயிடுச்சு என்னால இன்னுமே இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது எனக்கு வயசாயிடுச்சு எனக்கு இன்னுமே யாரு வேலை கொடுக்க போறா எனக்கு வயசாயிடுச்சு நான் இன்னுமே எங்க தொழில் பண்றது இப்படி அந்த வயதை காரணம் காட்டிதான் இந்த மகர ராசி என்பர்கள் பயணிப்பார்கள் இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை தரவே தராது நீங்க ஒண்ணு செய்யணும் அப்படி நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து வெளியில வாங்க வந்தா தான் உங்களுடைய வாழ்க்கை தரும் முன்னேறும் ஏன்னா நீங்க சிம்பிளா இருந்திருவீங்க மகரதாஸ் என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அவர்கள் எந்த ஒரு எளிமையான வாழ்க்கையும் வாழ்ந்துருவாங்க ஒரு பெரிய பெரிய வீட்டுல இருந்துட்டு ஒரு நாலு பெட்ரூம் ஒரு மூணு பெட்ரூம் வீட்டுல இருந்துட்டு நல்ல சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இன்னைக்கு கடன் ஒரு எளிமையான வீட்டுல இருக்கணும் அப்படின்ற போது மகர ராசி என்பர்கள் அதை ஈஸியா அடாப்ட் பண்ணிப்பாங்க ஆனால் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் அப்படி அடாப்ட் பண்ணிப்பாங்களா மாட்டவே மாட்டாங்க ஏன்னா மகர ராசி என்பவர்களுக்கும் அவர்களை சார்ந்து இருப்பவர்களுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் நிறைய இருக்கும் மகர ராசி என்பர்கள் கட்டாந்தரையில தான் படுக்கணும் அப்படின்னு படுத்தா கூட அவர்களை சார்ந்து இருப்பவர்கள் இன்னைக்கு பெட்டு போட்டாதான் தூக்கம் வரும் ஏசி போட்டாதான் தூக்கம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பாங்க அதனால அவர்களுக்காகவாது நீங்க சில விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இந்த மார்ச் மாதத்துல இருந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வரப்போகுது இது ஒரு வளர்ச்சியை தருமா மேடம் நான் இல்லாட்டி பின்னோக்கி செல்வேனா என்னுடைய வாழ்க்கையில ஒரு இழப்புகளை திரும்ப விடணும் போது வளர்ச்சி இருக்குமா இல்ல பின்னோக்கி வாழ்க்கையை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு நோக்கி தான் இந்த பயணங்களை ஆரம்பிக்க போகுது ஒரு இடத்துல நமக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போறார் உங்களுடைய ராசில இருந்து மூன்றாம் இடத்துக்கு போறாரு யார் யாராருக்குலாம் ஏழரை சனி நீங்களே உங்களுடைய லைஃப்ல செக் பண்ணாங்கன்னா தெரியும் ஏழரை ஒரு பார்ட் அப்படியே முடிஞ்சிடும் என்னென்னா வாங்கினீங்களோ கடன் வாங்கினீங்களோ எங்கெங்கெல்லாம் அவமானப்படு அந்த பார்ட் அப்படியே முடிஞ்சிடும் அப்புறம் ஒரு புது அத்தியாயம் உங்களுக்கு தொடங்கும் அதுதான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு தொடங்க போது உங்களுடைய ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி அந்த சந்திரனாக இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பிடிப்பில்லாத ஒரு வாழ்க்கையே நடத்திக்கிட்டு இருப்பவங்க இந்த மகர ராசி என்பர்கள் ஏதோ நீ கல்யாணம் பண்ண சொன்னாங்க நான் வாழ்ந்தேன் நான் சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல அவங்களும் என் சொன்ன பேச்சு கேட்கறது இல்ல எங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு என்னமோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்களே ஒரே ஒரு பிடிப்போட இந்த குடும்ப வாழ்க்கையை நடத்த சொன்னா மகர ராசி என்பர்களுக்கு அதுல ஒரு எவ்வளவு எந்த விதமான ஒரு நாட்டமும் இருக்காது ஆனால் இந்த மகர ராசி என்பர்கள் இப்ப வாங்கின அடியின் காரணமாக ஏழரை சனியின் விளைவின் காரணமாக அந்த குடும்பத்தின் மீது ஒரு பாசங்கள் ஒரு அரவணைப்பு ஒரு நேசம் உருவாக கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா குடும்பத்துக்காக தலையில நிப்பாங்க நான் என் குடும்பத்துக்காக நான் இதெல்லாம் செய்வேன் என்னுடைய குடும்பம் தான் எனக்கு முக்கியம் வரைக்கும் அந்த குடும்பத்துக்காக ஒண்ணுமே செய்யாத நபர்கள் இன்னைக்கு திடீர்னு எப்படி இப்படி மாறுறாங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்காக இன்னமே மகர ராசி என்பர்கள் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு தருணம் இத முதலே பண்ணிருந்தாங்க மாட்டோமே அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தார்கள் கிட்ட கேட்கலாம் அவர்கள் அதை அனுபவிக்க கூடிய ஒரு தருணம் அனுபவிச்சிட்டாங்க ஒரு வழியும் வேதனையும் இருந்தாதான் இன்னொரு பக்கம் அந்த அன்பும் பாசம் கண்டிப்பா கிடைக்கும் அதனால அந்த குடும்பத்திற்காக ஒரு தன்னை ஒரு நேரமாக தான் இந்த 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 மார்ச் மார்ச் மாதம் ஆரம்பிக்க மாதத்துல மாற்றிக்கலி என்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல புதன் சுக்கரன் சூரியன் சனி இது எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டு வாய்ப்புகள் நூறு சதவீதம் கிடைக்க போகுது எக்ஸ்போர்ட் தொழில் எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறவங்க வெளிநாட்டுக்கு நான் ஏதாவது ஒரு உணவை அனுப்பலாம்னு நினைக்கிறேன் தொழில் செய்யலான்னு நினைக்கிறேன் இங்க இருந்தபடியே சில விஷயங்களை கண்டிப்பாக அமைப்புகள் வரப்போகுது மகர ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய விரையாதிபதி ஆகப்பட்ட அந்த குருவாகப்பட்டவர் இந்த ராசிக்கு மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக செலவுகள் குழந்தைகள் மூலமாக தேவையில்லாத விரயங்கள் குழந்தைகள் மூலமாக எதிர்பாராத இழப்புகள் இப்படி எல்லாம் அடுக்கடுக்கா நம்ம சொல்லிட்டே போலாம் குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்வீங்க கடன் வாங்கி செய்வீங்க அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை அப்படி வேணும் அப்படின்னு குழந்தை பாகியம் வேணும்ன்றவங்களுக்கு மருத்துவ செலவின் பேர்ல அந்த குழந்தை பாகியம் ஏற்படும் அடுத்து ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால சில துணிச்சலோடு செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாரும் இதெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பயந்து தடுத்த கூட இந்த மகர ராசி என்பர்கள் அதெல்லாம் ஒன்னும் செய்யாது நம்ம செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு துணிச்சலோட சில விஷயங்களை முடிவெடுத்து செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது மகர ராசி என்பவர்களுக்கு வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி தொழில்ல வளர்ச்சி வேலையில வளர்ச்சி அடுத்து நீங்க இருக்கக்கூடிய இடத்துல சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அங்க இருந்த மாதிரியே மாணவர்களாக படிக்கிறதுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதனால் வரைக்கும் வேலை கிடைக்கிறதுலலாம் ரொம்ப சிரமங்கள் இருக்கும் அதாவது பெரிய பெரிய படிப்புகள் படிச்சோம் ஒரு பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ற அதாவது முனைவர் பட்டம் பெறக்கூடிய சில படிப்புகள் படிச்சோம் அங்க வேலை இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவாரணம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதனாலதான் முதலே சொல்லிட்டேன் உங்களுக்கு உண்டான வழிகளுக்கு ஒரு மருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மார்ச் மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோசார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்